வலைக்கும் வரமத்துலா அன்புக்குரிய அருமை சகோர்களே அகில இலங்கை ஜெம்யத்திலுமா அண்மை காலத்தில் தமிழ் மொழியில் ஹொத்துபா ஓதுவது அரபு அல்லாத மொழியில் ஹொத்துபா ஓதுவது சம்பந்தமானது அப்படி அப்படின்ற ஒரு ஃபத்துவாவை வெளியாகி அந்த ஃபத்வா தலைப்பு எப்படி போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் தமிழ்மொழியில் ஹொத்துபா நிகழ்த்துவது தொடர்பானது அப்படின்ற ஒரு தலைப்பை போட்டு ஒரு ஃபத்துவா ஒன்று வெளியேறிக்கிறாங்க இது என்ன நோக்கத்துக்காக இந்த இப்போ தேவைப்பட்டதுன்னு தெரியல இலங்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது கபூர் வணக்கம் தலை ஆடுது ஷரியா சட்டத்துக்கு மாற்றமான சில நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட உதவி தேடுதல் சம்பந்தப்பட்ட அத்வைத எல்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்குது அதுக்கு எதிராக எவ்வளவோ பத்து வாக்கள் கொடுக்க வேண்டி இருக்கிறது அல்லாவுடைய சரியாவை பாதுகாக்கிறதுக்கு அப்படி இருக்கத்தக்க இப்போ யாருக்கு முட்டு கொடுக்குறதுக்கோ அல்லது எதுக்கோ தெரியலை அண்மை காலத்தில் வந்து இந்த ரெண்டு த்துபாவில் ஒரு ஹத்துபாவை தமிழில் ஓதி இன்னொரு கொத்துபாவை அரபில் ஓதுகிறது தான் நம்முடைய இலங்கை நாட்டினுடைய வழக்கமாக இருந்துச்சு அதுலேயும் குர்வான் ஹதீது பேசக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா ரெண்டு கொத்துபாவையும் தமிழில் ஓதுவாங்க ரெண்டு கொத்துபாவையும் தமிழில் ஓதுவது சம்பந்தமான நான் அப்படின்னு ஒரு பத்துவாவை கொடுத்து அதுக்கு வந்து தேவபந்தி பத்துவா இந்தியா பத்துவா இந்த பத்துவா இந்த பத்துவான்னு சில பத்துவாக்களை வாக்களை இதில் எவ்வளோ பெரிய இருட்டு அடிப்புகள் நடந்திருக்குது அப்படின்றது பொதுமக்களுக்கு தெரியல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஹொத்துபாங்கிறது இன்றைக்கு நாலு முறையில் ஓதப்படுது ஒன்று ஹத்தீப் அவர்கள் இது வந்து ஜெம்யத்தோலுமா கொடுத்த அந்த ஃபத்துவா இதில் வந்து அவர் என்ன என்று சொன்னால் ஹத்திப் அவர்கள் மிம்பரில் ஏறி மக்களுக்கு விளங்கும் பாசையில் உபதேசம் ஒன்றை நிகழ்த்தியதற்கு பிறகு ஏறி பெஸ்டுக்கு சும்மா ஒரு தமிழில் அந்தந்த பாசையில் அந்த மக்களுக்கு ஒரு ஹொத்துபாவின்னு செய்வார் அப்படி செஞ்சதுக்கு பிறகு முதலாவது ஹொத்துபாவை அரபியில் ஓதிவிட்டு உட்கார்ந்து எழுந்து ரெண்டாவது ஹொத்துபாவை அரபியில் ஓதி கொத்துபாவை நிறைவு செய்வார் இது ஒரு முறை அதாவது கொத்துபாவுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசப்பட்டு இப்போ கொத்துபான்னு ஆரம்பித்தோன்னா அரபில் தான் ரெண்டாவது த்துபாா உட்கார்ந்து எழுந்து ரெண்டாவது கொத்துபா அரபில் தான் மூணாவதாக இறங்கி தோல்விப்பார் இது ஒரு முறையாக ரெண்டாவது வந்து ஹத்தீப் அவர்கள் ஏறி முதலாவது ஹொத்துபாவை அரபு மொழியில் ஓதிவிட்டு அதை தொடர்ந்து அதனோடு சம்மந்தப்பட்ட உபதேசம் ஒன்றை மக்களுக்கு மக்களுடைய பாசையில் நிகழ்த்தியதுக்கு பிறகு உட்காருவார் அப்போ ஃபர்ஸ்ட்டு அரபில் தொடங்கி வேறு மொழியில் நடந்துட்டு திரும்ப உட்கார்ந்து ரெண்டாவது ஹொத்துபா என்ன செய்யமுன்னா அரபில் நடக்கும் இது இரண்டாவது முறை மூணாவது முறை என்னென்னா மக்களுக்கு உபதேசத்தை ஹத்தீப் அவர்கள் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் பக்கத்தில் நின்றுக்கு சொல்லுவாராம் மிம்பரில் ஏறுறதுக்கு முன்னாடி வெளியில் நின்றுக்கிட்டு என்ன செய்வார் உபதேசம் ஒன்றை செய்வார் அது மக்களுக்கு உபதேசம் ஹத்தீப் அவர்கள் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னர் செய்துவிட்டு பின்னர் மிம்பருக்கு ஏறி இரண்டு கொத்து பாக்களையும் அரபில் ஓதுவார் இது ஒரு சில இந்தியாவில் ஒரு சில நாடு பகுதிகளில் வந்து இருக்குது இப்படி செய்வாங்க நாலாவது முறை என்ன அவங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த மூன்று ஹொத்துபா இந்த மூன்று முறைகளில் ஹொத்துபா அரபு மொழியில் இருத்தல் அவசியம் என்ற நிபந்தனைக்கு உள்பட்டிருக்கிறது இந்த மூன்றுலேயும் அரபுல தான் ஹொத்துபா நடக்குது இப்போ நாலாவது முறை என்ன அப்படின்னு சொன்னால் ஹத்தீப் அவர்கள் இரண்டு ஹொத்துபாக்களையும் அரபு மொழியில் அல்லாத வேறு மொழியில் நிகழ்த்துவார் இந்த நான்காவது முறைக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட முறை அல்ல இது அதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது இது முறையல்ல ஏனெனில் இவ்வாறு செய்வதன் மூலம் ஹத்துபாபின் சடங்குகள் நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறாங்க இப்போ இந்த ஃபத்துவாவை எழுதுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா நபி உடைய வழி சொல்றாங்க நபி சல்லல்லாஹ் அவர்கள் ஹொத்துபாவை அரபில் ஓதினாங்களாம் சஹாபாக்கள் குலபா ராஷிதீன்கள் எல்லாம் அரபில் ஓதினாங்களாம் தாபீன்கள் தபு தாபீன்கள்லாம் அரபில் அரபுல ஓதினாங்களாம் இது எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது இப்போ ரசூலுல்லாய் சல்லல்லா சலாம் அவர்களுக்கு என்னமோ நாற்பத்தஞ்சு பாசம் தெரிஞ்சு அரபுல மட்டும் ஓதின மாதிரியும் கேட்டுக்கிருந்த சஹாபாக்களெல்லாம் வேற்று மொழியில் இருந்தவங்களுக்கு அரபில் ஓதின மாதிரியும் இல்லையா அந்த பத்து ஹரிக்குது சஹாபாக்கள் அரபில் ஓய்னாங்களா அவன் எந்த மொழியில் ஓத சொல்கிறீங்க நீங்கள் அப்போ அல்லாஹ் ஹக்கு சுஹானாதால சூரா இப்ராஹிமனுடைய நாலாவது வசனத்தில் சொல்கிறான் உமா அரசன் நாம் என்ற சூழின் இல்லா பில்லி சானி கவுமிஹி லியுபை அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு தூதர்களை அவர்களுடைய மொழியில் தான் நாங்கள் அனுப்பி வச்சிக்கிறோம் எதுக்கு லியுபையின் அலகும் அவங்களுக்குரியதை அவர்களுக்கு தெளிவாக வழங்கப்படுத்துறது என்கிறான் அப்ப அந்த மக்களுக்குரிய பாஷையை அவங்களுடைய பாஷையிலேயே அவங்களுக்கு அவங்களுடைய மார்க்கத்தை விளங்கப்படுத்துறதுக்கு அந்தந்த மக்களுக்கு உரிய அந்த மொழியில தான் நபிமார்களை அனுப்பினங்கிறான் அப்ப எல்லா நபிமார்களும் அந்த மக்கள் என்ன மொழி பேசினாங்களோ அந்த மொழியில தான் அருளப்பட்டாங்க அப்போ அரபு பேசிய சமுதாயத்துக்கு நபிகள் நாயன் சல்லல்லாசலாம் அவர்கள் அனுப்பப்படுறாங்க அவர் அந்த பாசை பேசினாங்க மூசாலி சுலாத்துலாம் அவர்கள் அரபு பேசினாங்களா இல்லை அவங்களை பற்றி குர்வான் அரபுல செய்தி வந்திருந்தாலும் அவங்க பேசினது அரபு கிடையாது இப்ராஹிம் அலி சலாத்துலாம் அவர்கள் அரபு பேசினாங்களா இல்லை அப்போ ஒவ்வொரு நபிமார்களும் அவர் அவர்களுடைய அந்த சமுதாயத்தினர்கள் பேசிய மொழியில தான் அனுப்பப்பட்டாங்க அது அவர்களுக்கு மார்க்கத்தை விழுங்கப்படுத்துவதற்காகும் அப்படின்னு அல்லாஹா குஹானத் அலசூரா இப்ராஹிமுடைய நாலாவது வசனத்தில் என்ன செய்யலாம் சொல்லி காட்டுறான் அப்போ ஒரு நகைப்புக்குரிய ஒரு ஃபத்துவா கொடுக்குறாங்க இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் அதிவுகளில் இருந்து என்ன செய்யலை கொண்டு வரலை அரபுல ஜும்மா வைந்தாங்களாம் இதை கேட்டு குழந்த பிள்ள சிரிப்பான் இது ஜெம்மியத்துமா கொடுக்கக்கூடிய ஃபத்துவா சரி இது சம்பந்தமாக அவங்க கொடுத்த அறிக்கை வந்து அரபியில் வந்து அதனுடைய ஃபத்துவாக்களை நீங்கள் நெட்டில் எடுக்கலாம் அதை வந்து எப்படி அந்த கேள்வி கேட்டிருக்குது இந்த அரபு அல்லாத வேறு வழி மொழியில் வந்து ஜும்மா உதலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்குது அதுக்கு பதில் கொடுக்குறாங்க அலஹமது இல்லா அரபு பாசையில் ஓதுவது சம்பந்தமான கருத்துல அறிஞர் பெருமக்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களில் இருக்கிறார்கள் அது மூன்று கருத்துக்களாக இருக்கிறது அல் கவுல முதலாவது கருத்து என்ன அப்படின்னு சொன்னால் சொன்னாங்க இல்லையா நாலு கருத்து சொல்லி மூணு ஏற்றுக்கொள்ளப்பட்டது நாலாவது ஏற்றுக்கொள்ளப்படலைங்கிறாங்க இதை இங்கிருந்து தான் எடுத்திருக்கிறாங்க அதில் முதலாவது அப்படி என்றால் என்ன அப்படி என்றா அன்னஹூ இஷ்டரத்து அந்த கூன பில் லுகால் அரபியா பில் காதிரி அலிஹா உலவுக்கான சாமி அலிஃபுனல் அரபியா கொத்துபா கேட்டுக்கு இருக்கிறவர்கள் அரபு பாசை தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி அரபியில தான் அந்த ஓதக்கூடியவர் சக்தி பெற்றிருந்தால் கொத்துபா செய்யணும் இது ஒரு நிபந்தனை இடப்படுகிறது அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க ஓ பிஹாதா காலல் மாலிக்கியா இது மாலிக்கி மதுஹபை சேர்ந்தவர்களுடைய கருத்தாக இருக்கிறது ஓஹுவல் மத ஓஹுவல் மதுஹபு ஒல் மஷூரு இந்தல் ஹனாபிலா இதுதான் அவர்களுடைய பிரபல்யமான கருத்தும் ஹம்பலி மதுஹபுக்காரர்களில் பிரபல்யமானவர்களிடத்திலும் இதுதான் இருக்கிறது ஹம்பலி மதஹபு இதுதான் அரபில் தான் ஓதணும் வேறு ஒரு மொழியில் இருக்கக்கூடாது கேட்டுக்கிருக்கிறவர்கள் அரபு பாசை தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி ஆனால் ஓதுறவருக்கு சக்தி பெற்றிருந்தால் அரபில் ஓத முடியுமா இருந்தால் அரபில் தான் ஓதணும் இது ஒரு சட்டம் அப்போ அதில் என்ன வருதுன்றா ஓதுறவருக்கு அரபு தெரியாட்டி அரபில் ஓதுறதில்லை அது ஒரு விஷயம் இது முதலாவது விஷயம் இல்லையா இது வந்து தவானிங்கிற அந்த கிதாபிலையும் அதே மாதிரி கஷாஃபுல் கினாங்கிற அந்த கிதாபுலையும் இதை காண முடியுது ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் கவுலுதானி ரெண்டாவது கருத்து என்னென்றால் யுஷ் தரக்கு அந்த கூனபி லுகா அரபியா காதிரி அலைஹா இல்லை அக்கான்னு كان سامعون جميعا لا يعرفون அல்லா அரபியா يخطب بلغتهم எஹ் தூபபி லுக திங்கம் முதலாவது சொன்னால் அந்த அரபில் ஓதுவதற்கு சக்தி பெற்றிருப்பாராக இருந்தால் அவர் அரபியில ஓதுவார் ஆனால் கேட்டுக்கிருக்கிற அனைவரும் அரபு தெரியாதவர்களாக இருந்தால் ஃபைன ஹு எஹ் அவங்க மக்களுடைய பாசையில் தான் அந்த ஹொத்துபாவை செய்வாங்க அதை சொல்லிட்டு சொல்கிறார் வஹாதாஹு சஹிஹு இந்த ஷாஃபிவியா ஷாவி மதுஹாபில் சரியான கருத்து இது தான் இப்போ இலங்கையில் ஷாவி மதஹபு தான பின்பற்றாங்க அப்போ ஓதுறவருக்கு அரபு தெரியுமா இருந்தாலும் கேட்டுக்கிரிக்கிறவர்களுக்கு அரபு தெரியாட்டி மக்களுடைய மொழியில் சிங்கள பேசக்கூடிய மக்கள் தான் வராங்கன்னா சிங்களத்தில் ஆங்கிலம் பேசக்கூடிய மக்கள் வராங்கன்னா ஆங்கிலத்தில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் தான் வராங்கன்னா தமிழில் அதில் தான் ஓதனும் சரியான கருத்து இதுதான் ஹம்பலி மஹபுக்காரர்களில் அதிகமானவர்கள் இந்த கருத்தில் தான் இருக்கிறாங்க இது வந்து அல் மஜ்மு அலி நபிங்கிற அந்த கிதாபில் நாலஞ்சு ஜூலை ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் வந்து என்ன செய்யலாம் இதை பார்க்கலாம் இது ரெண்டாவது கருத்து மூன்றாவது கருத்தை சொல்கிறாங்க அல் கவுலு சாலி யுஸ்தஹு அந்த கூனபில்ல அரபியா அரபியில் தான் அது இருக்கணும் என்பது முஸ்தஹபாகும் விரும்பத்தக்கதாகும் ஒலா யுஷ்தாராத்து ஒயும் கின் லில் ஹத்தீபி ஐ அக்துபில் அரபியா ஆனால் அரபு அல்லாத வேறு ஒரு மொழியில் இமாம் ஹொத்துபா ஓதுவது இங்கே நிபந்தனையான ஒரு விஷயம் இல்லை அதாவது பில் அரபியா அரபு பாஷையில் தான் இந்த ஹொத்துபா இருக்க வேண்டும் இஸ்தரத் ஆனால் அது கட்டாயம் கிடையாது அது நிபந்தனை இல்லை அதே நேரம் ஓதுறவர் அரபு இல்லாத அவருடைய பாசையில் ஓத முடியும் அது ஏன் ஓதுறதுக்கு அப்படிங்கிறது மூணாவது கருத்து இது வந்து அபி அபு ஹனீஃபா அபு ஹனீஃபாக்கார ஹனபி மதஹபினுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது ஒரு சில ஷாவிகளுடைய ஷாவி மதஹபி சேர்ந்தவர்களுடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கிறது இது வந்து ரத்துல் முக்தார்லையும் அதுல மலாஞ்சி ஐநூற்றி நாற்பத்தி ஐம்பத் நாற்பத்தி மூணாம் பக்கமும் அல் மஜ்முல் பத்தொன்பது நூற்றி எழுபதுலேயும் இதை காணக்கூடியதாக இருக்குது அப்போ இந்த மூன்றாம் கருத்தை பாருங்க அரபில் ஓதுவது வந்து முஸ்தஹு ஆனால் கட்டாயம் கிடையாது ஆனால் இமாம் வந்து அவர் பாசையில் ஓத முடியும் அப்படின்னு இந்த கருத்து இருக்கிறது இந்த வகாதல் கவுலு இது இந்த மூன்றாவது கருத்து மிகச்சரியானது இதை வந்து ஒக்தார ஒக்தா ஜமாத்மின் முகாசரின் தற்கால அறிஞர்கள் இதைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் தற்கால அறிஞர்களுடைய கருத்துப்படி இதை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க ஆனால் ஹத்தீபு வந்து என்ன பாசையில் இருக்கிறாரோ அந்த பாசையில் தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால் இதை பார்க்கணும் நம்ம அந்த ஜம்யத்தளமான பத்துவாவில் என்ன போட்டிருக்கேன்னு சொன்னால் ரசூல்ல ஓதினதாக ஆதாரம் இல்லையா அரபுலாம் ஓதினாங்களாம் ஒரு வேதனை ஒரு கவலையான ஒரு விஷயமா இருக்குது எவ்வளவோ நாட்டில் நடக்குது அதுக்கு பத்துவா கொடுக்க வக்கில்லை எதுக்கு பத்துவா கொடுத்து இருக்கிறாங்கன்னு பாருங்கள் என்ன இப்போ நான் கேட்குறேன் அந் அந்த அதில் அந்த ஃபத்துவாவில் சொல்கிறாங்க கொத்துபாவுடைய சத்துக்களின் முக்கியமானதில் வந்து ஹந்துசலவாத்து குருவம் வசனம் மூமின்களுக்கு துவா கேட்கறது தக்குவா பற்றி உபதேசம் பண்ணுறது இதெல்லாம் அரபியில் இருக்கணுமா தமிழில் கொத்துபாத்த அரபில் செய்யலையா ஹந்து செலவாத்தே இல்லாமல் மொத்த தமிழில் அரபு வேடே இல்லாமல் கொத்துபா எங்கேயாவது ஓதப்படுதா இன்னல் ஹந்தல் இல்லாண்டு தொடங்கி குர்வான் வசனத்தை ஓதி அரபில் ஹதீஸுகளை சொல்லி சொல்லித்தானே ஹொத்துபா நடக்குது இப்போ தேவை ஒன்றும் இல்லாத ஒன்றுக்கு எதுக்கு பத்துவா இப்போ அடிமை உரிமைகள் சம்மந்தமாக ஒரு பத்துவா கொடுக்கணுமா அடிமையே இல்லை அந்த பத்துவான்னு உனக்கு அதுக்கு வந்து பேப்பர்களை செலவழிச்சுக்கிட்டு அதை போட்டு நெட்டில் அடிச்சுட்டு அதை வச்சுட்டு அந்த குர்வான் ஹதிஸை பேசுகிறவங்களுக்கு எதிராக பாருங்கள் ஜிம்மி தூரமா பத்துவா போட்டுட்டு உங்களோட ஜும்மா செல்லுபடி ஆகாது என்ன நோக்கம் இது அப்போ இதில் வந்து அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நபிஸ் அல்லாஹ் அலிசலம் அவர்கள்கிட்ட ஆதாரம் இல்லையா இவங்க என்ன அந்த ஃபத்துவாவில் ஆதாரண அவங்க சொன்ன ஃபத்துவாவில் ஒரு துண்டை எடுத்துக்கிட்டாங்க நான் முழு துண்டையும் வாசிக்கிறேன் அந்த அரபில் வந்து அந்த முழு துண்டையும் தான் வாசிக்கிறேன் அவங்க இதெல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அந்த மூன்றாம் கருத்து தான் சரி இது தான் அறிஞர்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க ஏன் ஏற்றுக்கிட்டாங்கண்டா லி அதமி தலீலின் சரி யூஜபு கவுனல் ஹொத்துபதி பி அரபியா அரபு பாசையில் ஹொத்துபா ஓதுவதை வலியுறுத்தக்கூடிய தெளிவான ஆதாரம் எதுவுமே இல்லாததனால இந்த கருத்து தான் சரியானது நோக்கம் என்பது உபதேசமும் பிரயோசனமும் அதனுடைய அதனுடைய பிரதிபலிப்புகளும் மக்களுக்கு போய் சேரணும் என்பதுதான் இங்க நோக்கம் கொத்துபாவை அரபியில் அரபு தெரியாம என்ன உபதேசம் போய் அப்போ அவங்க சொல்கிறாங்க என்னல் கொத்துபா கொத்துபாவில் உள்ள அந்த அந்த பிரதிபலன் என்னவென்றால் நாட்டம் என்னவென்றால் உல் வாழ்குவன் அந்த உபதேசமும் ஃபாய்து அதில் உள்ள பிரதிபலிப்புகளும் அந்த அந்த பிரயோசனங்களும் மக்களுக்கு போய் சேரணும் என்பதுதான் இல்லாமல்

அரபு பாஷையில் கடிதங்களை எழுதினார் ஏன் அந்த கடிதத்தை எழுதினார் அவருக்குதான் தெரியுங்கிறதுனால ஒஹ் ஒய் ஆயிலமும் அன்ன லுகத்தகும் ஹையரூ லுகாயில் அரபியா அவருக்கு தெரியும் மற்றவங்களுக்கு லுகத்து பாசை இந்த அரபு பாசை தெரியாது அரபு பாசை இல்லாத மன்னர்களுக்கு இந்த கடிதத்தை அனுப்பணும் என்று அவருக்கு தெரியும் ஏன் அனுப்பினார் என்றால் ஒயாயிலமு அன்னஹு ச யுத்த ரஜமு நஹாயிலா லோகத்தையும் லியாரீஃபு மாஃபியா இருப்பதை அறி அவர்கள் மொழிவேப்பாளர்களை வச்சிருக்கிறாங்கன்னு தெரியும் தெரிஞ்சதுனால அதை செஞ்சாங்க அப்படி என்று சொல்லி இந்த கருத்தையும் சொல்லக்கூடியதை நாங்கள் பார்க்கலாம் அதே மாதிரி இந்த ராபித்தத்தில் ஆலமில் இஸ்லாமிய அகில உலங்க உலக இஸ்லாமிய அமைப்பினுடைய உலமாக்கல் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தால் ரை உள்ள நீதியான கருத்து என்ன தெரியுமா நியாயமான நடுநிலையான கருத்து என்ன தெரியுமா ஹுவ அன்ன லொக லா அரபியா ஃபியா தாய ஹொத்துபத்தில் ஜுமாவல் தைனிபியா ரயில் வேலாதில் நா தி கையா நா தி கபிகா லைசத் ஷர்தல்லி செஹத்ஹா ஜும்மாவுடைய கொத்துபாவையோ பெருநாள் கொத்துபாக்களையோ அரபு அல்லாத வேறு மொழி பேசக்கூடிய நாடுகளில் அரபியில் உரையாற்றுவது என்பது அது நிறைவேற்றப்படுவதற்கான அது சரியாகுவதற்கான நிபந்தனைகளுக்குள் வராது என்றாலும் முன்னுரை முன் தொடக்கல் இருக்கிறது தொடங்குதே அந்த ஹொதுபாவை தொடங்கக்கூடிய அல்ஹம்து செலவாத்தும் குருவான் வசனங்களும் அரபியில் ஓதுவது சிறந்தது அது நல்லது அப்படிங்கிறாங்க அப்போ அகில உலங்க உலக உலமா சபைய தான் ஓதணும் கட்டாயம் கிடையாது அரபில் தான் ஓதணும் என்று சொல்லி இருக்க நம்ம நாட்டு ஜெம்யத்தில் என்ன செஞ்சிருக்குது ரெண்டையும் வந்து தமிழில் ஓதினா செல்லுவடி ஆகதான் நான் கேட்குறேன் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சோனா சுத்தமாக ரெண்டையும் தமிழில் யாருமே ஓதுறதில்ல அது ஹந்து குருவா மசனங்கள்லாம் அரபில் தான் பெறும் நாங்கள்லாம் கொத்துபாக்கள் லைஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் கேளுங்க எந்த ஹொத்துபாவுலையாவது குருவா மசனம் இல்லாமல் அது ஹந்த் இல்லாமல் இருக்குதா அது இருக்குது தேவையில்லாத ஒரு ஃபத்துவா ஆனால் ரெண்டு ஹொத்துபாவுமே அவர் மக்கள் புரிகிற தான் இருக்கணும் அப்போ எதுக்கு அந்த ஹொத்துபா இருக்குது அப்போ அல்லாஹ் சூரா இப்ராஹிமுடைய நாலாவது வசனத்தை எதுக்கு இறைக்குனா அப்போ இது ஒரு கேலியான ஒரு நகைப்புக்குரிய ஒரு சிரிக்கத்தக்க ஒரு ஃபத்துவா தான் இந்த ஜெம்யத்தில் உமா கொடுத்திருக்கிற இந்த ஃபத்துவாவாக இருக்குது எனவே ஹொத்துபாவை பொறுத்தவரை மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் இந்த ஹொத்துபா ரெண்டு ஹொத்துபாவும் மக்களுக்குரிய பாஷையில் இருக்க வேண்டும் ஆனால் ஹந்துசலவாத்து எல்லாம் அரபில் நம்ம ஓதுவோம் அதில் எந்த தப்பும் கிடையாது ரசூலுல்லாய் சல்லாசலாம் அவர்களை தொட்டி எந்த ஒரு சகியான ஹதீதுகளும் ஹொத்துபா அரபுலதான் ஓதணும் வேண்டி இல்லை இருந்தால் நாங்கள் அதை செய்வோம் இல்லாட்டி நாங்கள் எதுக்கு அதை விடுறோம் இருக்கிறதுனால நாங்கள் அதை செய்கிறோம் இல்லாட்டி நாங்கள் அதை செய்யக்கூடாதே அது கூடாதே மார்க்கத்தில் இல்லாத கொண்டு வரக்கூடாதே அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் எனவே இந்த பத்துவ சம்பந்தமாக நிறைய பேர்